கேட்டான ஒரு கேள்வி, எங்கே தேவலோகத்திலே தேவேந்திர சபையிலே கேட்காட்டு மகிழ்ந்தார். என்ன மமதையனா அடுத்த அடுத்த காரணத்தினால் உன்னை இவ்வாறு பேசச் சொல்கிறதா? குருட்டு பிராமணன். தெய்வேந்திர சபையானது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வணக்கம். அவ்வாறு தெய்வேந்திர உட்பட முப்பத்தி கோடி தேவர்கள், நாற்பத்தி நாலு ரிஷிகள், கின்னர கிம்புருட கிழகாந்தவ சித்த வித்தியாக ரூபனாக அனைவர் சூழ்ந்திருக்கும் நேரத்திலே என்ன கேட்டான் தெய்வம்? வாய்மைக்கும் லோடு கடற்சோல் போய் பார்த்தவருக்குள் தீமைக்கும் இடக்கூட வேவு செல்வருக்கும் வாய்மைக்கும் நல்லூர் வாழருக்கும் ஒற்ற தொய்மைக்கும் மிக்காரியா கட சூழ்ந்த பரந்த பூமியிலே மண்ணுயிரெல்லாம் தன்னுயிரை காப்பவனும் அந்நியர் மாதிரி அறுவடவனானவனும் பொய்யின்றி பொய்யரைப்பவன் ஒரு ஒன்றான கேட்டார். என்ன தெரிவித்தான் மகிழ்? ஏன் இல்லை இருக்கின்றார் என சீடன் பாருக்கொருவன் பராதர சுரூபரன் போருக்கொருவன் புகழுக்கும் மறைபொருளுக்கும் யாருக்கும் மிக்கான் ஹரிச்சந்திரன் என்றார். யார் அவன்? ஹரிச்சந்திரனா? அவன் பொய்யன், புழுகன். பொய்யை மெய்யன்பான், மெய்யை பொய்யன்பான். ஓர் நாளைக்கு ஓர் ஆயிரம் பேர் சொல்லக்கூடியவன் என்று இருவருக்கும் தேவலோகத்திலே தெய்வேந்திரன் சபையிலே வாக்குவாதப்பட்டு அன்று ஹரிச்சந்திரனை பொய்யனாக்கி காட்டேன் என்று சென்ற அயோத்தி நகர். ஹரிச்சந்திரன் சத்தியவேந்தனா மாநில பிறந்த சத்தியவேந்தன் இருக்க முடியுமா? மண்டலம் முழுமாதி மைந்தராஜ் அவதரித்து எந்தது வசித்த நடினால் முடிவனானே வெண்டலமன் சத்தியவேந்தரை பொய்யனாக்க கொண்டதோர் எண்ணத்தோடு கொற்றவள் சபை சென்று கண்டேன் ஹரிச்சந்திரனை. தந்திரமாக வாக்கினால் கடனுக்குள்ளாக்கினேன். கடனை வாங்குவதற்காக அழைத்தேன் சுக்கராச்சாரியாரை. நட்சத்திர தர என்ற வேடத்துடன் சரிமான இருக்கிற ஹரிச்சந்திரத்தில் பொன்னாவது அல்லது பொய்யாவது வாங்கி என்று அழைத்தேன். என்ன செய்தான் தரகன்? ஹரிச்சந்திரனை கோட்டில் இருக்க வைத்தார். அண்ணாந்தால் பூட்டினான். நெற்றியை கல் வைத்தான். கரத்திலே கிட்டிய மாட்டி ரத்தம் சொட்ட சொட்ட அடிக்கும்படி செய்தான். இருந்தும் பயனில்லை. அறிந்தேன் யார் நாற்பத்தி எட்டு நாள் தவணை முடிவதை என் வழியில்லாது தனது பெண்ணுவழி இழுத்துச் சென்றான் வீதி வீதியாக. கேட்கலாட்டு வசித்தா யாரை உத்தம் என்று சொல்கின்றாயோ, யாரை சத்தியவேந்தன் என்று சொன்னாயோ, அண்ணனை பெண்டுமொழியில் பார்த்தாயா? நடுத்தலை பாட்டில் கொடுத்தான். ஆ, பெண்டுமொழி பற்றி என்றதை தீர்த்தார். தரகரின் கடனுக்காக தன்னைத்தானே முடிவு வந்தான் ஹரிச்சந்திரன். அதையும் அறிந்தேன் யார்? யம தர்மா.
நமோ நமக,
நமோ நமக, நமோ நமக.
நமோ நமக, நமோ நமக.
தன்ய நானே யமதர்மா, தன்ய நானே.
கல்யாண் கல்யாண்.
வா, ஹரிச்சந்திரன் விலைக்கு வாங்கி அண்ணமனை ஈமம் காக்கும் மனுஷன். ஏமத்தில் நாள்களும் நரிகளும் பேய்களும் ஏ சத்தியம் என்று ஒரே எண்ணம், அவன் மனதை விட்டு அகற்ற வேண்டும் என்ற ஒரே லட்சியம். சந்திரா, நீ தன்னை மறந்து ஒரு பொய் சொல்லுவரை எத்தனை கொடுமை இருக்கின்றதோ அத்தனை செய்து கொண்டே இருப்பீங்களா? ஆஹா, அதோ வெற்றி பகதூர் விஸ்வாமித்திரனுக்கு. அதோ அசலாத்து பிள்ளையுடன் தேவதாசன் மேல வந்து வருகின்றான். சபித்துள் வர அவன் வரக்கூடாது. அவன் அங்கே இறக்க வேண்டும். தாயும் சேயும் பிரிக்க வேண்டும். சேய் நினைத்து தாய் வருந்த வேண்டும். ஆ நாகேந்திரா, நாகேந்திரா, நாகமாக ஒரு வா. ஓடி வரும் ஐயா, ஓடி வரும். உடனே மேல வந்து செல். மறுபடியும் தேவதாசன் தீண்டு விடு. பெண்ணருக்கு பார்க்கிறேன். செல் நாகேந்திரா செல். பறிக்கப்படுத்த.
ஹலோ ஹலோ ஆ ஆ ஆ காட்டுக்கே போன எந்தன் காட்டுக்கே போன எந்தன் காட்டுக்கு போன எந்தன் கண்மணே எந்தியாயோ வீட்டுக்கே வரவோ காணே நான் வீட்டுக்கே.